கடந்த இரண்டு நாட்களாக நம்ம தென் மாவட்டங்கள், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் கனமழை இருபத்தி நாலு மணி நேரமும் பெய்து வெள்ளக்காடாக காணப்படுகின்றதற்கு இதற்கு பல காரணங்கள் காணப்பட்டாலும் மனிதர்களாகிய நாம் ஒரு முக்கிய காரணமாகும். நம் வாழ்க்கை முறையை மாற்றாமல் நவநாகரிக வாழ்க்கைக்கு சென்றுள்ளதால் வளிமண்டலம் அதிகமாக பாதிக்கப்பட்டு இந்த நிகழ்வுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த கனமழைக்கு காரணம் மூன்று குறிப்புகளை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று வந்து காலநிலை மாற்றம், இரண்டு எல்நினோ என்ற வானிலை நிகழ்வு, மூணு வந்து உள்ளூர் வானிலை மாற்றங்கள். இப்போ முதல்ல பார்த்தோம்னா இந்த உலக அளவில் காலநிலை மாற்றங்கள் ரொம்ப அதிகமாக காணப்படுகின்றது. இந்த பசுமை வாயுக்கள், carbon dioxide, methane, nitrous oxide, இந்த வாயுக்கள் மா வளிமண்டலத்துக்கு சென்று விட்டது. இது சென்றதுனால நமது பூமியை ஒரு போர்வை போன்று அதை மூடிட்டு, இதனால் சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்ப வந்து பூமிக்கு வருதோழிய பூமிக்கு ஏ தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கிட்டு மிச்சத்தை வெளியே செல்கிறதுக்கு அனுமதிக்கிறதில்லை. அதனால் பூமி வெப்பமடைந்துள்ளது. உலக சராசரி வெப்பநிலை வந்து தற்போது ஒன்று புள்ளி ஒரு டிகிரி அதிகமாக காணப்படுகின்றது. இந்த அதிகமாக காணப்படுகின்ற வெப்பநிலையால் தற்போது பூமியில் வானிலையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. உதாரணமாக சொல்ல போனோம்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய ஆவரேஜ் ரெயின்ஃபால் சராசரி வானிலை பா மழை அளவை பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது மில்லிமீட்டர். ஆனால் காயல்பட்டினத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு நாளில் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கிறது. ஒரு வருஷத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரு நாளில் கிடைக்கப்பட்டுள்ளது. இதை பார்த்திங்கன்னா இது வானிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள். அடுத்தால வந்து எல்நினோ. எல்நினோங்கிறது ஜா நார்மலாக சொல்லுவாங்க, டிசம்பரில் தான் ஆரம்பிக்கும். இந்த எல்நினோன்னு என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம கிழக்கு பசிபிக் ஓஷன் பக்கத்தில் பெரு அண்ட் ஈக்குவடார்னு ரெண்டு நாடுகள் இருக்குது. அந்த கடலில் வந்து வெப்பம் அதிகமாக ஆகின்றது. வெப்பம் அதிகமாகும், அதாவது இருபத்தி மூணு டிகிரிக்கு மேலே கடல் தண்ணீரினுடைய வெப்பநிலை அதிகமாகும்போது பக்கத்தில் உள்ள காற்றுகளின் வெப்பநிலை அதிகமாகி அங்கே வந்து ஒரு லோ டெவலப் ஆகுது, ஒரு தாழ்வு மண்டலம் டெவலப் ஆகிறது. அதனால் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா மேற்கு புறத்திலிருந்து அந்த ஏரியாவை நோக்கி, அந்த பகுதியை நோக்கி குளிர்ந்த காற்றுகள், ஈர காற்றுகள்லாம் அங்கே போகிறதுனால பெரு ஈக்குவடாரில் மழை பெய் மழை மழை பொழிகின்றது. இது ஒரு காரணம் எல்நினோ. இந்த எல்நினோவால் நமக்கு தென்மேற்கு பருவக்காற்று மழை குறைவாக கிடைக்கும், வடகிழக்கு பருவக்காற்று இந்தியாவுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த வருஷம் போன டிசம்பரில் அந்த எல்நினோ உருவானதுனால என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் குறைந்த அளவு தான் மழை கிடைத்தது. ஆனால் தற்போது வடகிழக்கு பருவக்காற்று மழை இந்த எல்னினோவால் அதிக மழை பெற வாய்ப்புள்ளது. அது வந்து நாலு மாவட்டங்களில் நிகழ்ந்துகின்றது. இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாவட்ட வாரியாக நிகழும் வானிலை மாற்றங்கள். கடந்த மாதங்களில் இந்த த திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ஆசுலாச தென்காசி மாவட்டங்களில் காற்றின் வெப்பம் நிறைய அதிகமானதுனால அது இயற்கையாகவே ஒரு தாழ்வு மண்டலம் உருவாச்சு. அந்த தாழ்வு மண்டலம் உருவான உடனே நம்ம வங்காள விரிகுடா கடல் மற்றும் இப்போ இந்தியன் பெருங்கடலிருந்து நல்ல ஈரக்காற்றுகள் இந்த தாழ்வான பகுதியை நோக்கி நல்லா வீச ஆரம்பிச்சு. இந்த ரெண்டு கடல் காற்றும் நம்ம லேண்டு ஏரியாவில், இந்த பூமி மட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டம் அந்த ஏரியாவில் வரும்போது அதுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எனர்ஜைஸ் ஆகி சக்தி உருவாகி ஒரு கீழடுக்கு கீழடுக்கு சுழற்சி அது மேலடுக்கு சுழற்சியாக மாறியது. இதுக்கு மேலே அரேபியன் கடலிலிருந்தும் அந்த காற்றுகள் வந்து நம்ம தென் மாவட்டங்களுக்கு வந்து சேர்ந்து ஈரக்காற்று, இந்த மூணும் சேர்ந்து அந்த சுழற்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகி அதிகமான கனமழை கொடுத்துள்ளது. ஆக இந்த தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குக்கு காரணம் காலநிலை மாற்றம் ஒன்று மேஜரு, எல்னினோ மூணு வந்து லோக்கல் weather சிஸ்டம், மேலடுக்கு சுழற்சி ஆறு கீழடுக்கு ஏற்பட்டனால் இந்த மழை ஏற்பட்டுள்ளது. இது வந்து ஒரு தற்காலிகமான ஆனது தான். இப்போ நார்மலாக வந்து இந்த சுழற்சி கீழடுக்கு மேலடுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளுக்குள்ளே செட் ஆயிரும், டைல்யூட் ஆயிரும். இப்போ சைக்ளோனை எடுத்துக்கிட்டிங்கன்னா சைக்ளோன் சைக்ளோன் புயல் உருவானதுலேருந்து மேக்ஸிமம் பத்துலேருந்து பன்னெண்டு நாள் இந்த ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், லேண்ட்ஃபால் இருக்கும். ஆனால் அந்த சுழற்சி வந்து மேலடுக்கோ கீழடுக்கோ குறைஞ்சது ஒரு மூணு நாளில் குறைஞ்சிரும். அதனால் படிப்படியாக மழை குறைவதற்கு வாய்ப்பு உண்டு.